சாக்கார் பாபா. இன்னைக்கு ஆன்மீக குழந்தைகளே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் கம்பேர் பண்றார். சரீரம் பெருசா ஆத்மா பெருசா? ஆனா ஆத்மாவை பத்தி இந்த உலகத்துல யாரும் அதிகமா சிந்திக்கிறது இல்லை. ஞானம் பெருசா நினைவு இல்லைன்னா அது யோகம் பெருசா, பிராப்தி பெருசா புருஷார்த்தம் பெருசா? அப்ப கேள்வி கேட்கிறாரு அங்க இருக்கிறவங்க. ஸோ அவ சொல்றாரு யோகம் தான் பெருசு இல்லையா? ஆமா. ஏன்? நினைவு மூலியமா தான் ஞானம் அப்படின்னா பிராப்தி ஆகுது. அப்படின்னா அந்த ஞானத்தை வந்து சத்தியுகத்துல என்னவா இருக்குங்க, இந்த பதவியை அடையிறீங்க, இல்லைன்னா இந்த உயர்ந்த நிலைக்கு வரீங்க. ஞானம் கூட தாரணை ஆகுது, தெரிஞ்சுக்கிறது சரி. பாபா சொல்றாரு ஞானம் வந்து பிராக்டிக்கல்ல வரணும் இல்லை. இப்ப எது வரும்? சரி, ஞானமே நல்லா புரிஞ்சுக்கணும்னா யோகம் பண்ணாதானே புரியும். பாபா சொல்றாரு யோகம் தான் பெருசு, நினைவு தான் பெருசு. எல்லாமே இந்த உலகத்துல ஒண்ணு ஒண்ணு நம்ம கம்பேர் பண்றோம். இப்ப எது பெருசு? ஏன்னா பவித்திரம் ஆனாதான் நல்ல ஆரோக்கியமான உடல் கிடைக்கும். பவித்திரம் இல்லைன்னா இன்னைக்கு எல்லாம் துக்கத்துல இருக்காங்க. காரணம் என்ன? அந்த தூய்மை இல்லை. அந்த தூய்மை எப்ப வருது? அப்ப பாபா கேட்கிறார். அவங்க சொல்றாங்க தூய்மை ஆத்மாவை நினைவு செய்வதனாலதான் தூய்மை ஆகுறோம், அதனால அதுதான் பெருசு. அப்ப பாபா சொல்றாரு இதை வந்து நீங்க விசார் பண்ணணும். ஞானம், அந்த ஞானத்தை என்ன பண்ணணும்? கடையணும் அப்படின்னு பாபா சொல்றார். படா அப்படின்னா பெருசு. எது கோன்சா படா அப்படின்னா ஹிந்தில என்ன எது பெருசு அப்படின்னு. யார் உங்களுக்கு இங்க தெரியும், ஞான் யோகம் உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்ச வார்த்தைகள். இந்த முரளி வந்து இப்போ அறுபத்தி எட்டு இருபது பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மெயின்.
रूहानी बच्चों को बाप बैठ करके पढ़ाते हैं, ये तो जानते हैं सभी। अभी पूछते हैं कि योग जिसको याद कहा जाते हैं, जैसे कहा जाता है ना प्रारब्ध बड़ी या पुरुषार्थ बड़ा, ऐसे ये भी पूछना होते हैं कि योग जिसको यादगिरी कहा जाता है वो बड़ा या ज्ञान बड़ा, पूछना पड़ता है नहीं। तो यूं भी ऐसे पूछ सकते हैं कि आत्मा बड़ा या शरीर बड़ा। क्योंकि देखते हो कि बरोबर आत्मा को इतना याद नहीं करते हैं जो शरीर, पर वास्तव में शरीर बड़ा या आत्मा बड़ी। ऐसे ये भी बाप पूछते हैं कि याद बड़ी या ज्ञान बड़ा, तुम्हारा क्या विचार होते हैं?
याद
याद बड़ी। क्यों याद बड़ी?
उसी में ही तो मेहनत है और याद से ही तो आत्मा पावन होनी।
हाँ, क्योंकि मुख्य बात है पवित्रता की। शरीर पतित बने हुए हैं इसलिए दुखी है। जब तक याद न करे तो पावन बने नहीं और सुखी बने नहीं। क्योंकि जब के पावन बने तब इस ज्ञान की भी धारणा हो सके और पद भी ऊंचे बन सके। तो हर एक चीज जब दो है तो दो में एक जरूर उच्च होते हैं, बड़ा होता है, दूसरा कम। दो एक जैसे नहीं हो सकते हैं। तो तुम मीठे बच्चे भी पवित्र न बनो तो पवित्र धाम में जा ही नहीं सको। ज्ञान तो है प्रारब्ध, पवित्र बनो तो ये ज्ञान की प्रारब्ध भी भोग सको। तो ये बैठ करके अपने से विचार करना होते हैं कि याद अच्छी वहाँ ज्ञान अच्छा है।
பாபா உட்கார்ந்தா நமக்கு என்ன சொல்றாரு? படிப்பு சொல் சொல்லி கொடுக்குறாரு இல்லையா? ஸோ எது பெருசு? புரிஞ்சதா? நிறைய வார்த்தைகள் நீங்க கேட்கறது தானே இல்லையா? அப்போ இந்த உடம்பை வந்து இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அங்க தூய்மை இல்லை இல்லையா? அதனாலதான் இந்த மாதிரி சத்தியுகத்துக்கு கிடைக்கிறது பிராப்தி, அதுல உயர்ந்த பதவியும் எதனால கிடைக்குது? யோகத்தின் மூலியமா கிடைக்குது. ஏன்னா ஞானம் வந்து தாரணையாக. அதனால நீங்க உட்கார்ந்து இதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும்? ஞானத்தை கடையணும் இல்லையா? அப்படின்னு பாபா தன்னுடைய குழந்தைங்க கேட்குறாங்கல்ல, எது சொல்லணும் சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்போ யாரோ சொல்றாங்க ஞானம்தான், அதான் யோகம்தான், சரி யோகம் இல்லைன்னா நினைவு. ஏன்னா ஆத்மா அப்பதான் தூய்மையா. அச்சா, ஓம் சாந்தி.